ஆட்சி மாற்றம் வந்தா யூகேல ஈஸியா வந்து செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கடந்த சில மாதங்களாகவே பேசப்பட்டது. ரிஷி சுனாக் அறிவித்த பல கருத்துக்கள், பல சட்டங்கள் பிரித்தானியாவில் மிக பெரும் பேசு பொருளாகி இருந்த நேரத்தில் ஒரு ஆட்சி மாற்றத்தின் பின்னர் யூகே வருபவர்களுக்கு வரவேற்கிற ஒரு நாடாக இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிலவியது. அப்படி இருக்கும்போது இப்போது பிரித்தானியாவுக்கு ஒரு புதிய அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விசா முறையில மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு யூகே அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வர அத்தனை பேருக்கும் நன்றி. முதல் தடவையா வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட இந்த சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. வார இறுதி வருகிறது. பிரித்தானியா முழுவதும் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி யூகேனுடைய மெட் டிபார்ட்மெண்ட் அறிவிக்கிறார்கள். குறிப்பாக கார்டிஃப், ஸ்வான்சி பகுதிகளில் அதிக அளவிலான மழை வீழ்ச்சி பதியப்படும் அப்படின்றதும் உங்களுடைய பயணங்களை இதற்கு ஏற்றாற்போல் ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு விடயத்தையும் அவங்க பகிர்ந்து கொள்றாங்க. யூகேக்கு சட்டவிரோதமாக வருபவர்களை நாடு கடத்தி ருவாண்டாவுக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை கடந்த ஆட்சியின் போது பிரதமர் ரிஷி சுனாக் முன்வைத்திருந்தார். இந்த திட்டம் செல்லுபடியானதாகாது, இந்த திட்டம் ஒரு போலியான திட்டம் அப்படின்ற பரப்புரையோட அப்படியான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தோட களமிறங்கியவர் தான் பிரித்தானியாவினுடைய இப்போதைய பிரதமர் கியர் ஸ்டார்மர். இந்த திட்டம் முறியடிக்கப்பட்டு பிரித்தானியா கஷ்டத்தில் வரும் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு வரவேற்கும் ஒரு நாடாக இருக்க வேண்டும் அப்படின்றது தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துல தெளிவாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் குறிப்பிட்டிருந்தார். வந்த சில காலத்திலேயே இந்த ருவாண்டா திட்டம் முற்றாக கைவிடுவதாக அறிவிக்கப்பட்டது. முதல் 100 நாள் வேலை திட்டத்தில் ருவாண்டா திட்டம் கைவிடப்பட்டதும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அண்மையில பிரதமர் கியர் ஸ்டார்மர் இத்தாலிக்கு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த பயணத்தின் போது மிக முக்கியமான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இத்தாலி அங்கு வரும் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை நாடு கடத்தி அல்பேனியாவுக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்ற ஒரு திட்டத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க. இந்த திட்டம் இதுவரையில கைச்சாத்திடப்படவில்லை. இருந்தாலும் இந்த திட்டத்திற்கு தன்னுடைய பூரண ஆதரவை வழங்குறேன் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் சொல்லி இருந்தது பிரித்தானிய அரசியல் வட்டாரத்துல மிக பெரும் சர்ச்சையாக உருவெடுத்திருந்தது. ஏற்கனவே பல மில்லியன் பவுன்கள் செலவு செய்த ருவாண்டா திட்டத்தை அடியோடு அழித்துவிட்டு இந்த அல்பேனியா திட்டத்திற்கு பிரதமர் எவ்வாறு ஆதரவு அளிக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி மக்களால கேட்கப்பட்டது. இருந்தாலும் யூகேக்கு புதுசாக வாரவங்களுக்கு பல மாற்றங்கள் விதிக்கப்பட்டது. ஏற்கனவே கேர் ஒர்க்கர்ஸ் இங்க வர முடியாது, டிபெண்டன்ஸை கூட்டிட்டு வர முடியாது. இன்னொரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து டிபெண்டன்ஸை கூட்டிட்டு வர முடியாது. நீங்க ஸ்டூடெண்ட் விசால வந்தீங்க அப்படின்னா உடனடியாக உங்களால ஒரு வேலையில எடுத்து ஸ்கில் ஒர்க்கர் விசாவுக்கு மாற முடியாது அப்படின்ற பலவிதமான இறுக்கங்கள் யூகேல இப்போ இருக்கு. இதனால பல்கலைக்கழகங்கள் யூகே அரசாங்கத்திடம் தொடர்ந்தும் ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி வராங்க.
இப்படியே போகுமாக இருந்தால் யூகேயுடைய யூனிவர்சிட்டிஸை இழுத்து மூட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம். மாணவர்கள் யூகேக்கு பாரத்திற்கு ஆர்வம் காட்டுறாங்க இல்லை, அதுல பெரும்பாலானவர்கள் கனடாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் போறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கையும் அரசாங்கத்திடம் இந்த பல்கலைக்கழகங்கள் கொடுத்திருந்தார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல பல்கலைக்கழகங்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, லோக்கல் ஸ்டூடெண்ட்டுடைய பணத்தை அதிகரிங்க, இந்த லோக்கல் ஸ்டூடெண்ட் படிக்கிறவங்களுடைய கட்டணத்தை நீங்க அதிகரிச்சிங்களா இருந்தா இந்த வெளிநாட்டு மாணவர்களை உள்ள எடுக்கிறதுல நாங்க ஒரு தடையை விதிப்போம் அப்படின்ற ஒரு விடயத்தையும் அவங்க பகிர்ந்து கொண்டாங்க. இது எல்லாமே பேச்சு வழக்கில் இருந்தாலும் யூகேக்கு வார மக்களுடைய அளவுல குறைவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கடந்த வார இறுதியில மட்டும் கிட்டத்தட்ட 1000 பேர் சட்டவிரோதமான முறையில படகுல யூகேக்குள்ள வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவங்க எல்லார்ட்டையும் கேட்டபோது இவங்க எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு பதில், எப்படியாவது இந்த யூகேல வந்து குடியேற வேண்டியது எங்களுடைய கனவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு பதிலை எல்லோருமே ஏகோபித்து சொல்லியிருந்தாங்க. இந்த பயணத்துல பெரிய உயிராபத்து இருந்தாலும் கூட இந்த பயணத்தை தேர்ந்தெடுத்து யூகேக்கு வருவதற்கான மிக முக்கியமான காரணம், இங்க ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும், நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பாக இதுல பதில் சொன்ன பலருடைய எதிர்பார்ப்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழு இந்த மக்களை சந்தித்து கேள்வி கேட்ட போது யூகேல ஆங்கிலம் பிரதானமான லாங்குவேஜா இருக்கு அப்படின்றது எங்களை அதிகமாக கவர்ந்திருக்கிறது, அதுதான் இந்த நாட்டுக்கு வாரத்திற்கு மிக முக்கியமான காரணி அப்படின்ற ஒரு தகவலை இவங்க சொல்லியிருக்காங்க. இதே நேரம் யூகேயை பொறுத்தவரையில சட்டபூர்வமாக யூகேல நீங்க 10 வருஷம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ILR கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 10 வருஷத்துக்கு பிறகு உங்களால இந்த ILRக்கு போக முடியும். அந்த ILRல இருந்து ஒரு வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு பிரித்தானியாவினுடைய பாஸ்போர்ட் கிடைக்கும். இதை வந்து ஒரு லாங் ரூட்டாக பார்க்கப்படுகிறது. இது 10 வருட ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரூட்டுக்கு ஒரு புதிய சிக்கல் வந்திருக்கிறது. சிக்கல் அப்படின்றது வந்து ஆரோக்கியமான ஒன்றுதான். வெளிநாடுகள்ல இருந்து யூகேக்கு வாரவங்களுக்கு சாதகமான ஒரு விடயம்தான் இப்போது உற்று நோக்கப்படுகிறது. பிரித்தானிய அரசாங்கத்திற்கு தொடர்ந்தும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. ஹோம் ஆபீஸுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இந்த அழுத்தம் என்ன அப்படின்னா, இந்த 10 வருட ரூட்டை இல்லாமல் செய்து அதனை 5 வருடங்களாக குறைக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5 வருடங்களாக குறைக்க வேண்டிய வேண்டுகோளுக்கான மிக முக்கியமான காரணங்களாக பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. 10 வருடங்கள் யூகேல இருக்கிறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விடயம். இந்த திட்டத்தால பாதிக்கப்படுபவர்கள் நிற வேறுபாட்டினால் பாதிக்கப்படுவதாக ஒரு புள்ளி விவரவியலை இவங்க வழங்குறாங்க. நைஜீரியா, பாகிஸ்தான், இந்தியா, கானா போன்ற குறிப்பிட்ட நாடுகள் தான் இதுல அதிகமாக இருப்பதாகவும் இந்த நாட்டவர்கள் தான் 10 வருஷ ரூட்டை தேர்ந்தெடுக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஐரோப்பியர்கள் பொதுவாக இந்த ரூட்டுக்கு போறது கிடையாது. அவங்களுக்கு 5 வருடங்கள்ல இந்த PR அதாவது ILR கிடைக்குது அப்படின்ற ஒரு தகவலையும் இவங்க வழங்குறாங்க. இதுல ஒரு நிற வேறுபாடு இருக்கிறது, இதுல ஒரு இன வேறுபாடு இருக்கிறது. இதன் காரணமாக இந்த 10 வருட ரூட் நிப்பாட்டப்பட வேண்டும், அது 5 வருடங்களாக குறைக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோள் பிரித்தானிய அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
இதற்கு பிரித்தானிய அரசாங்கம் ஒத்துக்கொள்ளும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த 10 வருட ரூட் இல்லாம இனிமேல் 5 வருடங்கள் யூகேல இருந்தாலே உங்களுக்கு ILR எடுக்கக்கூடிய ஒரு சட்ட மாற்றம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் ஏற்படுத்தப்படலாம் அப்படின்ற ஒரு தகவல் ஊடகங்கள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. இந்த 10 வருஷ ரூட்டை பொறுத்த வரைக்கும் 10 வருடங்கள்ல 30 மாதங்களுக்கு ஒரு தடவை 3250 பவுன்கள் செலவு பண்ணி அவங்களுடைய விசா ஸ்டேட்டஸை ரினியூ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதிக அளவிலான பணம் செலவாகிறது, அதிக காலம் செலவாகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல 5-6 வருடங்கள் தாண்டி போகும்போது அவங்களுடைய குழந்தைகள் இந்த நாட்டில் படிக்கிறாங்க, இந்த நாட்டில் அவங்க டேக்ஸ் கட்டுறாங்க, அவங்க நிறைய தியாகங்கள் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 10 வருட ரூட் அப்படின்றது ரொம்பவே லாங்கா இருக்கு அப்படின்ற ஒரு விதமான விமர்சனம் இப்போது முன்வைக்கப்படுகிறது. எக்ஸ் தளத்திலும் இன்னும் பல சமூக ஊடகங்கள்லையும் பிரித்தானிய மக்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதுல பலரும் உடன்படவில்லை அப்படின்றத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய குடியுரிமை பெறுறதுக்கு உங்களால காத்திருக்க முடியாதா? இதுல நிறவாதம் இனவாதம் எங்கே இருந்து வந்தது போன்ற பல கேள்விகளை மக்கள் முன்வைக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் UK பாத் அப்படின்றது வந்து ரொம்பவே கஷ்டமானதாக இருக்கிறது. இப்போ யூகேல ஸ்டூடெண்டா வந்தவங்களால கூட ஈஸியா செட்டில் ஆக முடியல. ஸ்டூடெண்டா வந்தவங்களுக்கு கூட நிறைய பேருக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்ற விஷயம் கூட ஒரு பக்கம் இருக்கும்போது 5 வருடங்கள்ல இவங்களுக்கான எந்த லிமிட்டுமே இல்லாத ILR கொடுப்பீங்களாக இருந்தா ஏற்கனவே யூகேல இருக்கிறவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு விதமான கருத்தும் இப்போது முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. பல கனவுகளோட யூகேல வந்து படிச்சோம் அப்படின்னா இங்கேயே வேலை செய்ய முடியும், PSW 2 வருஷம் இருக்கு, அதுக்குள்ள நம்மளால ஸ்பான்சர்ஷிப் வேலை ஒன்றை தேடி எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட வந்த பல இளைஞர்கள், பல மாணவர்கள் இன்னும் வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. வேலைக்கு போனாங்க அப்படின்னா இவங்களுக்கான ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கறதுக்கு எந்த நிறுவனமும் தயாராக இல்லை அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயம். பிரித்தானிய அரசாங்கம் பல விடயங்கள்ல இப்போ கவனம் செலுத்துறாங்க. பிரித்தானியாவில் இருக்கிற இந்த ஸ்கில் செட்டை அதிகரிப்பதற்காகவும் இப்போ இருக்கிற ஸ்கில் கேப்பை ஃபுல்ஃபில் பண்றதுக்காகவும் பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டங்கள்ல மிக முக்கியமான ஒரு திட்டமாக இந்த ஸ்பான்சர்ஷிப் பற்றிய ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்றது பல மக்களுடைய ஏகோபித்த ஒரு கருத்தாக இருக்கிறது. அண்மையில UK அரசாங்கம் ஒரு மிக முக்கியமான சட்டத்தை மாற்றியிருந்தார்கள். ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் வைத்திருக்கக்கூடிய கம்பெனிகளுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் 10 வருடங்களுக்கு செல்லுபடியாகும் அப்படின்ற ஒரு புதிய சட்டத்தை வெளியிட்டிருந்தார்கள். 4 வருடங்களுக்கு மாத்திரமே செல்லுபடியாகும் அப்படின்னு இருந்த இந்த COS sponsorship licence 10 வருடங்கள் ஆக்கப்பட்டது. ஓரளவுக்கு இங்க வேலை செய்யறவங்களுக்கு ஒரு ஜாப் செக்யூரிட்டியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் புதிதாக யூகேக்குள்ள வந்து ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் இருக்கிற ஒரு கம்பெனியை தேடி பிடிச்சி அங்க இருந்து ஒரு வேலை எடுத்து ஸ்கில் ஒர்க்கர் மூலமா 5 வருஷத்துல PR வாங்குறது அப்படின்றது இந்த நாட்டுல இதுவரையில ஒரு கனவாகவும் ஒரு எட்டாக்கனியாகவும் தான் இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியா இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.